அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? படைச்செருக்கு என்ற அதிகாரத்திலிருந்து எழுநூற்றி எழுபத்தி எட்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். ஒரு வீரன் இருக்கிறான். போர் இல்லாத நாளெல்லாம் வெறுக்கிறான் அவன். இல்லை, எப்போ பார் போர் செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா? அந்த வீரர்களுக்கு வேலை செய்கிறவனுக்கு வேலை இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப வருத்தப்படுவாங்க. இது செய்யறதுக்கு சும்மா சும்மாவே சாப்பிட்டுட்டு உட்காந்துறதுக்கு கஷ்டமாக இருக்குதுப்பா அப்படிம்பாங்க. வேலை செய்கிறவனுக்கு வேலை செஞ்சால் தான் அவனுக்கு உடம்புக்கு நல்லாயிருக்கும். அதுபோல் போரிலே ஈடுபட்டு ஈடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய வீரர்களுக்கு போர் இல்லாத நாட்கள் வெறுப்புற்ற நாட்களாக இருக்கும். ரொம்ப வெறுப்பாக இருக்கும், என்ன போர், சண்டை கூட வரலையே. சரி, போர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே அவனுக்கு வந்து அவனுக்கு வந்து ஆற்றல் வந்துடும், அவனுக்கு ஒரு ஆர்வம் வந்துடும், அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி வந்துடும். உடனே அவன் தீவிரமாக ஆர்வத்தோடு போரில் ஈடுபடுவான். சரி, அரசன் என்ன சொல்கிறான், வேணாப்பா, நீ போருக்கு போகாத, நீ வந்து நான் சின்ன சண்டை தான், இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே முடிஞ்சிடும், நீ வேண்டான்னா கூட கேட்க மாட்டானா. ஏன்? சிறந்த வீரன் அரசனே சினந்து நீ போருக்கு போகாதே என்று சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். அதுதான் வீரனுக்கு அழகுன்றாரு வள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, உரின், உரின் என்றால் போர் ஏற்பட்டால், அஞ்சா மறவர், அதற்கு சிறிதினும் உயிருக்கு அஞ்சாமல் போரிடக்கூடிய வீரர்கள். மறவர்னா வீரர், வீரர்கள். இறைவன் செறினும், இறைவன் என்றால் அரசன். இங்க அரசனுக்கும் இறைவன் தான் பேரு, கடவுளுக்கும் இறைவன் தான் பேரு. அரசன் என்ன சொல்றான், நீ போகாதையா போருக்கு, ஏற்கனவே போனவங்களே போதும், நீ போகாதன்னா கூட அவன் கேட்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு அவ்வளோ ஆர்வம், போரின் மீது அவ்வளோ ஆர்வம், இந்த வாய்ப்பு கிடைக்கிறது எப்படி விடுறதுன்ட்டு. செறினும் சீர்குன்றல் இலர், வீரத்தில் குறைய மாட்டார்கள் அவர்கள். அரசனையே தடுத்தாலும் அவர்கள் வீரம் மிகுதியாக இருப்பார்களே தவிர வீரத்தில் குறை குறைவ குறைந்தவர்களாக இருக்க மாட்டார்கள். என்ன சொல்றாருன்னா, உரின் போர் ஏற்பட்டால் உயிரஞ்சா மறவர், உயிருக்கு அஞ்சாத வீரர்கள். இறைவன் செறினும், இறைவன் என்றால் அரசன், அரசன் செறினும் போக வேண்டாம் என்று சினந்து கூறினாலும், சீர்குன்றா சீர்குன்றல் இலர். சீர்குன்றல் இலர் என்றால் தன்னுடைய வீரத்தில் குறைந்தவர்களாக இருக்க மாட்டார்கள், வீரம் மிகுதியாக உடையவர்களாகத்தான் இருப்பார்கள். அரசனே தடுத்தாலும் போருக்கு அவர்கள் வீரத்தோடு செல்வார்கள் என்கிறார் வள்ளுவர். ஒரு சிறந்த வீரனுக்குரிய இலக்கணத்தை வள்ளுவர் சொல்லுகிறார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? உறின்உயிர் அஞ்சா மறவர் இறைவன் செறினும் சீர்குன்றல் இலர். இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The warriors who are not afraid of losing their lives in battle will not cool their ardour even if their king frowns against the fighting. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.